கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் மூன்று மூன்று. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த சங்கீதத்துடைய தலைப்பிலே பார்க்கிறோம். தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். அதாவது துரத்திட்டு வருகிற நிலையில் உயிருக்கு போராடுகிற ஒரு சூழ்நிலை. அந்த சமயத்தில் தான் தன் மகனுக்கு தப்பி ஓடும்போது பாடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா சங்கீதக்காரன், நீர் என் கேடகம். கேடகம் சொன்னாக்க பாதுகாப்பு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமாம், ஆண்டவர் இந்த அப்சலோமு கையிலேருந்து தாவீது தப்பிக்கும்படியாக அவருக்கு கேடகமாக இருந்தார். தாவீதுக்கு ஆண்டவர் கேடகமும், அது மாத்திரம் அவருடைய தாவீதுடைய மகிமையும், அடுத்தது தாவீதுடைய தலையை உயர்த்துகிறமாய் இருக்கிறீர்னு சொல்கிறான். உண்மைதான். இதே சங்கீதக்காரன் தான் பார்க்குறோம். கறவல் ஆடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் ஏற்படுத்தினார். தன் குடும்பத்தில் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன் ஆடு மேய்க்க விட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் பாருங்க, குடும்பத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த மகனை தான் கர்த்தர் எடுத்து ராஜாவாய் உயர்த்தினார். இல்லையா? ஆகதான் இந்த ஆண்டினுடைய அன்பின் வார்த்தை கூட கர்த்தர் நம்ம உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார் சொல்லி நம்ம தியானம் பண்ணோம். நம்முடைய ஆண்டவர் நம்ம உயர்த்தும்படியாக தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். அதுதான் அழகாக சொல்றாரு, அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் சொல்லி. இவ்வளோ பெரிய தெய்வத்தை, இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம உலகத்தில் எங்கேயும் நம்ம காண முடியாது. நம்ம உயர்த்துகிற தேவன், நம்ம மகிமைப்படுத்துகிற தேவன், நமக்கு கேடகமாக இருக்கிற தேவன். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய அடிச்சூட்டில் ஒவ்வொரு நாளும் நம்ம வெற்றி நடை பயணம் போடுவோம். கர்த்தர் தொடர்ந்து நமக்கு வருகிற எல்லா பயங்கரமான சூழ்நிலைகள், இனி வரப்போகிற காலங்கள் உபத்திரவ காலங்கள், அதுக்கு பிறகு மகா உபத்திர காலங்கள் வரப்போகிறது. இப்படிப்பட்ட உபத்திரவ காலத்தில் ஆண்டவர் தான் நமக்கு கேடகம். அதுக்கு ஒரே வழி ஆண்டவருடைய வசனம், ஆண்டவர் ரத்தத்தினால நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும். வசனத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து பாதுகாத்து நடத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி. நீர் தாவீதுக்கு மாத்திரமல்ல, உம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கேடகமாக இருக்கிறீங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் உயர்த்துகிறவராக இருக்கிறீங்கப்பா. நன்றி. தொடர்ந்து உம்முடைய அடிச்சூட்டில் நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.